பாதாள உலக தலைவர்களை விட ஆபத்தானவர் தேசபந்து தென்னகோன், வெளியான அதிர்ச்சி தகவல். யாழில் சாதாரண பரீட்சை நிலையத்தில் வெடித்த மோதல், மாணவர்கள் மீது தாக்குதல். அர்ச்சுனா எம்பியிடம் ஐநூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கேட்டு நோட்டீஸ். தாயின் தகாத உறவால் பச்சிளம் குழந்தைக்கு நேர்ந்த கதி. வாகன இறக்குமதி விதிமுறை அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் விபத்து, ஒருவர் பலி, எட்டு பேர் வைத்தியசாலையில். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கரக் மற்றும் மாக்கந்துரை மதுசை விட ஆபத்தான ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி என்று மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் மாத்தளை நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் காவல்துறையில் பணியாற்றும் போது தனிப்பட்ட லாபத்திற்காக தனது அதிகாரத்தை பரவலாக துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக வழக்கு தொடுப்புக்காக முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் தெரிவித்துள்ளார். அவர் ஒரு பேயைப் போல சமூகத்தில் வாழ்ந்து வருகிறார். அவர் கரக்கட்டா மற்றும் மாக்கந்துரே மதுஸ் போன்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை விட மோசமானவர். அவர் தனது அதிகாரத்தை பரவலாக துஷ்பிரயோகம் செய்துள்ளார். எனவே விசாரணைகள் முடியும் வரை அவரை பிணையில் விடாமல் விளக்கமறியலில் வைக்குமாறு நாங்கள் கேட்டுக் கொள்கின்றோம் என்று பீரிஸ் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்க மாத்தறை தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கிட்டத்தட்ட மூன்று வாரங்களாக சட்ட நடைமுறையை தவிர்த்து வந்த தென்னகோன் நேற்று முன்னதாக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். நீதிமன்றத்தில் வாதங்களை முன்வைத்த மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் பீரிஸ் கூறியதாவது: கடந்த இருபது நாட்களாக அதிகாரிகள் இந்த நபரை தேடி வருகின்றனர். இருப்பினும் அவர் பிடிபடுவதை தவிர்த்து திடீரென இந்த நீதிமன்றத்தில் யாரும் கவனிக்காமல் முன்னிலையாகினார். இது விசாரிக்கப்பட வேண்டும். அவர் ஒரு காவல்துறை கான்ஸ்டபிள் பதவிக்கு கூட தகுதியற்றவர். ஐஜிபி பதவிக்கு ஒரு புறம் இருக்கட்டும், இது காவல்துறை அதிகாரிகளுக்கு அவமானம் என்று பீரிஸ் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோனுக்கு எட்டு வீடுகள் சொந்தமாக உள்ளன என்றும் இரண்டாயிரத்தி இருபது முதல் அவரது பெயர் வாக்காளர் பதிவேட்டில் இடம்பெறவில்லை என்றும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக பீரிஸ் மேலும் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தென்னகோன் சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி வழக்கறிஞர் சனக ரணசிங்க தனது கட்சிக்காரரை பிணையில் விடுவிக்குமாறு கோரினார். சமர்ப்பிகளை பரிசீலித்த பின்னர் பிணை தொடர்பான முடிவு மார்ச் இருபதாம் திகதி அறிவிக்கப்படும் என்று நீதிபதி அருண் இந்திரஜித் புத்தசாசு தெரிவித்துள்ளார். யாழில் காப்போத சாதாரண தர பயிற்சி நிலையம் ஒன்றில் மாணவர்களிடையே முருகல் நிலை காரணமாக கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று காலை ஏழு முப்பது மணியளவில் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது: வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள காப்போத சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் இரு பாடசாலைகளின் பரீட்சை நிலையமாக அமைக்கப்பட்டுள்ளது.
குறித்த பரீட்சை நிலையத்தில் நேற்று காலை ஏழு முப்பது மணியளவில் இரு பாடசாலை மாணவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. முறுகல் கைகலப்பாக மாறியிருந்த நிலையில் பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனாலும் முதலாம் பகுதி வினாத்தாள் நேரம் முடிவடைந்த நிலையில் நண்பகல் பதினொன்று பதினைந்து மணியளவில் வெளியிலிருந்து ஒரு தரப்பு பரீட்சை நிலைய வளாகத்தினுள் அத்துமீறி நுழைந்த ஒரு தரப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதனையடுத்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் மருதங்கேணி காவல் நிலையத்திற்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த மருதங்கேணி காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தொடர்ந்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் எழுத்து மூலமாக பரீட்சை நிறைவு பெறும் வரையான காலம் வரை காவல்துறை பாதுகாப்பு வழங்குமாறு கோரி முறைப்பாடொன்றை மருதங்கேணி காவல் நிலையத்திற்கு வழங்கியுள்ளார். இதனையடுத்து பரீட்சை நிறைவடையும் வரை நடமாடும் காவல்துறையினர் பாதுகாப்பினை வழங்க முன்வந்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எம்பியிடம் ஐநூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க கோரி வழக்கறிஞர்கள் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பேஸ்புக் சமூக ஊடகத்தில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக இழப்பீடு வழங்க கோரி வழக்கறிஞர்கள் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த நோட்டீஸ் கடந்த மார்ச் பத்தாம் திகதி வழக்கறிஞர் ஒருவர் ஊடாக ஐம்பத்தி ஒன்பது வயது ஜேர்மன் குடிமகன் ஒருவர் சார்பாக அனுப்பியதாக தெரியவந்துள்ளது. அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் எஸ் பி சமரகோன் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பன்னிரண்டாம் திகதி பேஸ்புக்கில் வெளியிட்ட அவதூறான கருத்துக்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டனர். இதில் குற்றம் சாட்டப்பட்ட ஜேர்மன் குடிமகன் குற்றவியல் நடவடிக்கைகள் மற்றும் நிதி மோசடிகளில் ஈடுபட்டதாக கூறப்பட்டதன் விளைவாக அவரது மனைவி மற்றும் மகள் கடுமையான மன உளைச்சலுக்கும் பொது அவமானத்திற்கும் ஆளானதாகவும் குறித்த நபரின் நற்பெயருக்கு கடுமையான சேதம் விளைவித்ததாகவும் அவரது தொழில் வாழ்க்கையில் களங்கம் ஏற்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதனுக்கு பலமுறை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அவர் அதை கவனத்தில் கொள்ளவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் பொருத்தமற்ற கருத்துக்கள் மற்றும் வன்முறை சமூக ஊடக நடவடிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்ற சபாநாயகரிடமிருந்தும் அவர் எச்சரிக்கைகளை பெற்றுள்ளார். இருப்பினும் வழக்கறிஞர் அனுப்பிய நோட்டீஸ் எம்பி வெளியிட்ட அவதூறான கருத்துக்களை திரும்பப் பெற வேண்டும் என்றும் பகிரங்கமாக எழுத்துப்பூர்வமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் குறிப்பாக பொய்யான அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்க உறுதியளிக்க வேண்டும் என்றும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பதினான்கு நாட்களுக்குள் கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறினால் அவதூறு வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என அந்த நோட்டீஸில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சுகயீனமுற்ற மூன்று மாத குழந்தைக்கு அதிகளவான மாத்திரைகளை உட்கொள்ள கொடுத்த குற்றச்சாட்டில் தாயின் காதலன் ரிதிகம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் ரிதிகம பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ள சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ராணுவ முகாமில் இருந்து தப்பிச் சென்ற இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞன் ஆவார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சந்தேக நபர் சுகயீனமுற்ற குழந்தையின் தாயுடன் நீண்ட காலமாக தகாத உறவில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவ தினத்தன்றே இந்த குழந்தை திடீரென சுகயீனமுற்ற நிலையில் சந்தேக நபர் குழந்தைக்கு அதிகளவு மாத்திரைகளை உட்கொள்ள கொடுத்துள்ளார். இதனால் கடும் சுகயீனமுற்ற குழந்தை உடனடியாக குருநாகல் போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரிதிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாந்தோட்டை நிஸ்ஸமகாராம போலீஸ் பிரிவிற்குட்பட்டு தெபரவெவ பன்னேகம வீதியில் வீரவில பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் ஒன்று வீதியில் பயணித்த பாதசாரி மற்றும் வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரி மீது மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பாதசாரி தெபரவெவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் சூரியவெவ பிரதேசத்தைச் சேர்ந்து ஐம்பத்தி எட்டு வயதுடையவராவார். காயமடைந்த வேனின் சாரதி மற்றும் அதில் பயணித்த எட்டு பேரும் சிகிச்சைக்காக தெபரவெவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை திஸ்ஸமகாராமை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனைத்து நாடுகளிலிருந்தும் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு பீரோ வெரிட்டாஸ் ஆய்வுச் சான்றிதழ்களை அனுமதிப்பது உட்பட பல இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி விதிமுறைகளை திருத்தி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவிப்பு நேற்று வெளியிடப்பட்டுள்ளது.